பாம்பன் ஸ்ரீமத் குமரகுரு சுவாமிகளுக்கு, குகஸ்ரீ குமாரஸ்தவ ராமானுஜ சுவாமிகளுக்கு, அருணகிரிநாதருக்கு, அகத்தியமா முனிவருக்கு, வள்ளல் பெருமானுக்கு, வாரியார் சுவாமிக்கு, பதஞ்சலி முனிவருக்கு, பதினெட்டு சித்தருக்கு, ரமண மகரிஷிக்கு, போகர் முனிவருக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. இது தலைவர் சூரி சூரியநாராயணன் அவர்கள் சார்பில் இந்த சான்றை அணிவிக்கின்றோம். அடுத்து அவருடைய புதல்வன்.
மணமானவர்களுக்கு மாலையும் மணமகளுக்கும் சாமிகளுடைய கூட்டு வழிபாடு சார்பாக இந்த மரியாதை செய்யப்படுகிறது. திவ்யா சம்பதிகள் திருவிளங்க, சிவயோக சித்தியெல்லாம் விளங்க, சிவஞான நிலை விளங்க, சிவானுபவம் விளங்க, திருவிளங்கு திருத்தில்லை திருச்சிற்றம்பலத்தை ஒளி சிறந்த திருவிளங்க, உலகச்சது விளங்க, உலகமெல்லாம் விளங்க, அருளுரையும் பெருந்தாயம் மகிழ்ந்தொருபால் விளங்க, வயல்மணி தெரு விளங்க, அனைத்தும் விளங்க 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 என வாழ்த்துகிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு, பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருநாத சுவாமிகளுக்கு.
நன்றாக குருவாழ்க குருவே துணை. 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 வெற்றிவேல் முருகனுக்கு. வேலும் போலும் வேலும் மயிலும் என்பேன், எழுந்தே மகிழ்ந்து தொழும் போதும் வேலும் மயிலும் என்பேன். முருகா உன்னை தொழுதே உள்ளம் உருகி அழும் போதும் வேலும் மயிலும் என்பேன். அடியே உலகும் விழும் போதும் வேலும் மயிலும் என்பேன். செந்தில் வேலவனே முருகா. எழும் போதும் வேலும் மயிலும் என்பேன். எழுந்தே மகிழ்ந்து தொழும்போதும் வேலும் மயிலும் என்பேன். தொழுதே உருகி அழும்போதும் வேலும் மயிலும் என்பேன். அடியேன் உறவும் விரும்போதும் வேலும் மயிலும் என்பேன். செந்தில் வேலவனே முருகா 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 வேலே முருகா வேலே முருகா பாபா முருகா பாபா முருகா வேலே முருகா வெற்றிவேல் முருகா பாபா முருகா வடிவேல் அழகா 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 வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா பாபா முருகா வடிவேல் அழகா வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா பாபா முருகா வடிவேல் அழகா வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, குடும்பனுக்கு, வேலனுக்கு, முருகனுக்கு, அழகனுக்கு, அப்பனுக்கு, குப்பனுக்கு, ஆண்டிக்கு, அரசனுக்கு, சேவலுக்கு, கோவுக்கு, மயிலுக்கு, யானைக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
ஸ்ரீகார குடாட்ச மகாதீபுத்திய ஓங்கார மர்ம பிரதிபானித்யம் நமோ நமக. ஸ்ரீ குருபாதகார்ப்பணம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
அண்ட சராசரம் எங்கும் ஜோதி வடிவாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானை ஜோதி வடிவாக கண்ட ராமானுஜ சாமிகளை வணங்கி, முருகப்பெருமான் ஒருவனையே குருவாக ஏற்றுக்கொண்ட அருணகிரிநாத பெருமானை வணங்கி, அருணகிரிநாத பெருமானையே குருவாக ஏற்றுக்கொண்ட பாம்பன் சாமியை வணங்கி, பாம்பன் சாமியே குருவாக ஏற்றுக்கொண்ட குமாரசுவாமி ராமானுஜ சாமிகளை வணங்கி, பாம்பன் சாமியும் ராமானுஜ சாமி குருவாக ஏற்றுக்கொண்ட உங்களை எல்லாம் வணங்கி, உங்களுக்குள் இருக்கும் இறைவனை வணங்கி எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று நலமுடன் வளமுடல வாழ்த்தி பிரார்த்திக்கின்றேன். வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, பாம்பன் குமரகுருதாஸ் சாமிகளுக்கு, குமாரசுவாமி ராமானுஜ சாமிகளுக்கு. மாசி மாத பௌர்ணமி நாளைக்கு மாலை ஆறு மணி வரைக்கும் தான் பௌர்ணமி இருக்குது. அதனால் இன்னைக்கு பன்னெண்டு மணிக்கு வர்றதுதான் நம்ம கோயிலில் கணக்கு. மாசி மகம் இந்த புனிதமான நாளில் நம்மளெல்லாம் இங்கே ஒன்றா உட்கார வச்சது யாரு? உங்களுக்குள்ள இருக்கிற ஆன்மா. வேற எங்கன்னா போயிருக்கலாமே. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நம்ம எல்லாரும் இங்கே வந்திருக்கிறோம். அப்பா எப்பவும் சொல்லுவார், தாய்க்கு மிஞ்சின தெய்வம் இல்லை, தந்தை சொல்லிமிக்க மந்திரம் இல்லை. இப்போ எல்லாம் வேற மாதிரி போயிடுச்சு. ஒருத்தர் கேட்டார், என்னய்யா பணக்காரங்களை மட்டும் முதல்ல தரிசனம் கொடுக்கிற, கடவுளை போய் கேட்குறாரு. பணக்காரங்க மட்டும் துட்டு கொடுத்தா முதல்ல தரிசனம் கொடுக்குற, ஏழைங்கெல்லாம் கடைசியில் தரிசனம் பண்ணுறாங்களே, இது நியாயமா அப்படின்னு கேட்குறாரு கடவுள்கிட்ட. அதுக்கு சாமி சொல்கிறாரு, ஏண்டா பாருங்க, அன்றைக்கே நான் சொன்னேன், தாயை தெய்வமா வணங்குறான்னு சொன்னேன், நீங்கள் கேட்கல. தந்தை சொல்மிக்க மந்திரம் சொன்னா கேட்கல. ஏழைங்களை பாடுறா சுயநலமாக இருக்காத, எல்லாருக்கும் ஏதோ ஒரு வேளை உண்ணதை போனதெல்லாம் சொன்ன கேட்கல. இன்னைக்கு என்னை வணங்குறதுக்கு நேரம் வச்சது நீ, என்னை பூஜை பண்ணுற நேரம் வச்சது நீ, கோயில் திறக்கிற நேரம் வச்சது நீ, அபிஷேகம் பண்ணுறது நீ, டிக்கெட் கொடுக்குறது நீ, என்னை பார்க்க வைக்கிறது நீ. இப்படிலாம் நீ பண்ணிட்டு என்னை போய் காட்சி பொருள் ஆக்கிட்டு இப்போ வந்து என்ன கேட்டால் நான் என்ன பண்ணணும்னு கேட்டார். அது உண்மைதான். நம்ம யாரும் அதை கேட்கல. இன்னைக்கு எத்தனையோ பேர் முதியோர் இல்லத்தில் இருக்காங்க. தாய் தந்தையர், மகன்கள், மனைவி எல்லாம் குழந்தைகள்லாம் இருந்து கூட வடவூர் நேற்று ஒரு முதியோர் இல்லத்துக்கு போனேன். அந்த வயசானவங்களை கழுவி குளிப்பாட்டி வக்கிச்சு அவங்க சாப்பாடு ஊட்டுறதுக்குள்ள அவங்க படாத பாடுபடுறாங்க. எல்லாம் வசதி பணம் உள்ளவங்க. அப்படி எல்லாரும் முதியோர் இல்லத்தில் கிடக்குறாங்க. அப்புறம் ஆயிரத்தெட்டு சனி பிரதோஷத்துக்கு போய் என்ன பிரயோஜனம், ஆயிரத்தெட்டு பௌர்ணமி வந்து என்ன பிரயோஜனம்? ஓ போன முறை கேட்டார், எல்லாரும் சொந்த வீடு இருக்கிறவங்க கை தூக்குங்க அப்படின்னாரு. எல்லாரும் தூக்கணும். இப்போ எத்தனை பேர் சொந்த வீடு கை தூக்குங்க பார்க்கலாம்? எல்லாரும் சொந்த வீடு.
இல்லை ஒருத்தரையே சொந்த வீட்டில் யாருமே இல்லை. எது தெரியும் சொந்த வீடு? இப்போ எல்லாரும் வாடகை கொடுத்துன்னு இருக்கிறோம். காலைக்கு நா காலையில் நாலு இட்லி, மத்தியானம் சாப்பாடு, ராத்திரி ஒரு நாலு இட்லி, இந்த உடம்புக்கு சாப்பாடு கொடுத்துன்னு வரோம். இதான் வீடு. இதுக்கு வாடகை கொடுத்துன்னு வாங்குறோம். இந்த உடம்பையே நம்ம சொந்தமாக்கணும். அதுக்கு தான் இந்த பூஜை, வழிபாடு, புனஸ்காரம் எல்லாமே. பாம்பன் சாமி எப்படி வாழ்ந்தாரு, மகான்கள் எப்படி வாழ்ந்தாங்க, என்ன செய்தாங்க, ஏன் அவங்களுக்கு பாடல் இவ்வளோ வேல்யூவேஷன்? யார் பாம்பன் சாமி எழுதின பாடல் அது? குமாரஸ்தவம், சண்முக கவசம். உள்ளே இருந்து முருகன் சொல்றான், சாமி எழுதுறாரு. முருகனே சொன்ன வார்த்தைகள் ஒன்று ஒன்றும். அதை நம்ம என்ன பண்றோம்? ஏதோ கட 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 சில பேர் கந்த சஷ்டி கவசம் படிச்சீங்கன்னா அந்த ஏந்து ஓடியே போயிடுவார் சாமி. அந்த மாதிரி அவ்வளோ வேகமாக படிக்கிறாங்க. கோயில் சுற்றும் போது மட மட மடம் சுத்த வேண்டியது. ஒரு அம்மா செல்லு வந்து இங்கே வந்து கத்துது, அது நடுவில் ஒரு செல்லு, அது ஒரு ஃபோன் பேசி பண்ணவான்னு விழுந்து விழுந்து அப்படி விட்டு ஒருத்தர் கேட்குறாரு, என்னங்க சாமி சாப்பிட்டியா சாப்பிட்டேன்னு கேட்குறாரு. இதெல்லாம் இப்படி இப்படி பண்ணுறாங்களே, இப்படி இப்படி பண்ணுறாங்க என்னங்கன்னு. ஆண்டவர் ரெண்டு கை கொடுத்துருக்கான், ரெண்டு கால் கொடுத்துருக்கான் கோயில் நடக்கிறதுக்குன்னு, நாக்கு கொடுத்துருக்கான் அவன் நாமத்தை சொல்கிறதுக்குன்னு. நம்ம செய்யணுமா? போன முறை கூட சொன்ன தொழுதல் அப்படின்னா இறைவனோட ஒன்றாதல் அர்த்தம். ஆலயம் தொழுவது. அப்புறம் நம்ம தொழுகை எங்க பண்றோம்? இங்க வந்த பிற்பாடு ஏதோ கொஞ்ச நேரம். இப்ப எல்லாருக்கும் ஒரு ஒரு குறை, எத்தனை பேர் பாவம் எல்லாம் குறைங்களாம் வந்து சொல்றாங்க. எல்லாருக்கும் குறை உண்டு, எங்களுக்கு உண்டு, எல்லாருக்குமே உண்டு. ஏன்? முன்ன செய்த கர்ம வினை, பேச்சால வாக்கால நம்ம நடத்தையால எல்லாருக்கும் தீமை செய்கிறோம், நம்ம கஷ்டம் வருது நம்மளுக்கு. நன்மையும் தீமையும் எல்லாம் தெரிஞ்ச விஷயங்களே. பாம்பன் சாமியார்னா பாம்பன் சாமியார்கள் தான். நன்மையும் தீமையும் பிறரால வர்றதில்லை, நம்மளால வர்றது தான். நாமளே செய்துக்கிறோம். நம்மளுக்கு வரும்போது என்ன பண்றோம்? அவர் சொன்ன மாதிரி எங்கன்னா பரிகாரம் கிடைக்குமா? நீ என்ன பரிகாரம் எங்க போய் பண்ணாலும் சரி, ஒரு பாட்டு ஒண்ணு மறந்து மறந்துட்டேன். திருப்பதிக்கு போய் திருமட்டை போட்டாலும் பழனிக்கு போய் பஞ்சாமிர்தம் பண்ணாலும் பண்ண பாவத்தை தப்பிக்க முடியாது. நீ மனமொழிக்கு பிரார்த்தனை பண்ணி ஐயா நான் செய்த தப்பு தான் மன்றாடி அழுது கண்ணீர் விட்டு அழுதார் ஒழிய நம்ம வினை நம்ம விட்டு போகாது. நான் துன்பத்தை அனுபவிக்கிறதுனால கூட இதுக்கு முன்னே என்ன செய்தேன், ஒரே ஒருத்தர் தான் சொல்றாரு, இந்த பிறவியில் நான் ஒன்றும் செய்யல, போன பிறவியில் செய்தோம் என்னமோ தெரியாது. பட்டினத்தார் தான் சொல்றாரு, போன பிறவியில் என்ன செய்தோமோ தெரியாது, இந்த பிறவியில செய்தோமா செய்யாதீங்க. வாக்கால மனசால யாரையும் புண்படுத்தாதீங்க. உள்ள மனசு எவ்வளவு எவ்வளவு வேவுதோ அதே மாதிரி நீர் வந்தாங்க ஒரு நாளைக்கு உள்ள இப்ப உங்களை அனாவசியம் புண்படுத்துறேன் அப்படின்னா இந்த மாதிரி துன்பத்தை நானும் அனுபவிச்சாகணும். நான் மட்டும்தான், என்னால் தான் நடக்குது. இந்த ஆங்காரம் ஒழிக்கிறது அவர் சொன்னாம ஆங்காரம் ஒளி தான் இங்க வந்திருக்கிறோம். இங்க வந்த அப்புறம் கூட மாறலன்னா தெய்வமே எதுக்கு வந்து மாற்ற முடியாது.
அவ்வளோ நான் அந்த அந்த ஒழியணும். இப்போ ஒரு பாண்டாருங்க இல்லையா, குரு வாழ்க நன்றாக குரு வாழ்கன்னு பாண்டார். அது ஒரு பெரிய ஒரு விளக்கம் கேட்டேன். நாதன் தாழ் வாழ்க, எல்லாரும் இறைவனை போய் வாழ்க வாழ்கன்னு வாழ்த்துறாங்களே, அதுக்கு என்ன சார் அர்த்தம்? அது எப்படி இப்போ பெரியவங்க வந்து சின்னவங்களை வாழ்த்தலாம் இல்லைங்களா? பெரியவங்க வந்து சின்னவங்களை வாழ்த்தலாம். எப்படி நாம போய் இறைவனை வாழ்க வாழ்கன்னு சொல்றது, அதுக்கு என்ன சாமி அர்த்தம் அப்படின்னு கேட்டேன். வாழ்கன்னு வந்து பெரியவங்க சொல்லலாம், நம்மளாம் போய் இறைவனை வாழ்க வாழ்கன்னு சொல்றோம்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாழ்வு வாழ விடுன்னு சொல்லியிருக்காங்க. இதயத்துல வாழணும் இறைவன். எங்க வாழணுங்க? உள்ளத்துல. உள்ளனா உயிர்னு ஒரு பொருள். நம்ம ஜீவன் இங்க இருக்கு, நம்ம ஆன்மா அங்க இருக்கு, ஆன்மாக்குள்ள உயிர் இருக்கு, உயிருக்குள்ள இறைவன் இருக்கிறான். அந்த இறைவன் நிரந்தரமா வாழணும், அப்பதான் இந்த வீடு சொந்தமாகும். அதுதான் சொன்னேன், இது சொந்த எல்லாமே வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம். வாடகை வீட்டில் போகக்கூடாது, ஆத்த மாடி இன்னொரு வாடகை வீடு வந்துடும். அவனை உள்ள வாழ வைக்கணும். அதுதான் வாழ்க வாழ்கன்னு சொல்றோம். இப்போ குரு வாழ்க நன்றாக வாழ்கன்னு அவர் தான் நல்லா இருக்காரு. ஏன் அப்படி சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, அவர் உள்ள வந்து நம்ம உள்ளத்துல வந்து வாழணும், நம்ம இதயத்துல வந்து வாழணும், நம்ம உயிரில் வாழணும், நம்ம எண்ணத்துல வாழணும், நம்ம செயலில் வாழணும். நம்ம செயல் வேற மாதிரி ஆகுது, அப்புறம் பக்தி வேற மாதிரி ஆகுது, நடத்த வேற மாதிரி ஆகுது. இந்த கோயில் காம்பவுண்ட் தாண்டறமோ இல்லையோ குணம் மாறி போகுது. யாரையுமே வித்தியாசமா நினைக்காதீங்க, பேதம் பாராட்டாதீங்க. எல்லாருடையும் அந்த இறைவன் தான் இருக்கிறான். பிச்சைக்காரன் பிறக்கும் போது பிச்சைக்காரன் இல்லை, நம்மள மாதிரி இருந்தவங்க தான். ஒரு அம்மா காசு எடுத்துன்னு வந்தாங்க. இதுக்கு உண்டின்னு பேரு, இதுக்கு வயிற்றுக்கு உண்டின்னு பேரு, அதுக்கு உண்டின்னு பேரு. அந்த உண்டியில போட்டால் கவர்மெண்ட்டுக்கு போய் சேரும், இந்த உண்டியில போட்டால் ஏழைக்கு போய் சேரும். உங்க கையால் ஏழைக்கு பாருங்க. வாரத்தில் ஒரு நாள் நாள் தர்ம காரியம் பண்ணுங்க. பிறந்த நாள் வருதா, கல்யாண நாள் வருதா, படடமா சாப்பாடே போடாதீங்க. குழந்தைகள் எத்தனையோ குழந்தைகள் இங்க இருக்கு, எத்தனையோ அனாதைகள் இங்க இருக்கு, துணிக்கு கஷ்டப்படுறாங்க, சாப்பாடு கஷ்டப்படுறாங்க. எத்தனை பேர் தீபாவளிக்கு துணி இல்லாமல் கஷ்டப்பட்டிருப்பாங்க, எத்தனை ஏழைங்க கஷ்டப்பட்டிருப்பாங்க. நம்ம நல்லா துணி உடுத்திக்கிறோம், நம்மளுக்கு எல்லாம் சொந்த பந்தம் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனா அவங்களாம் எங்க போவாங்க? அந்த மாதிரி இல்லத்துக்கு தேடி போய் மனைவி மக்களோடு ஒன்று கொடுத்து குழந்தைங்களை அந்த பழக்கத்தை உண்டாக்குங்க. ஒரு பத்து ரூபா கொடுத்து ஏழைக்கு தர்மம் பண்ண சொல்லி கற்றுக் கொடுங்க. ஏழைக்கு குழந்தைங்களுக்கு தெய்வத்தை வணங்க சொல்லி கற்றுக் கொடுங்க. தெய்வம்னா எங்க இருக்குது? உள்ள இருக்குது. இது உள்ள இருந்து போய் தான் நம்ம எல்லாம் நீங்க நான் பேசுறேன், நீங்க உட்காந்து நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இதே மாதிரி நம்ம சாமிக்கு பேர் வந்து சுத்தாத்வைத வைதீக சைவ சித்தாந்த ஞானபானு. ஞானபானு சூரியன் அர்த்தம், ஞானம்னா ஞான சூரியன் அர்த்தம். அப்பேற்பட்ட நம்ம சாமி சைவத்திலே சிறந்தவர். சிதம்பரத்துல வைஷ்ணவ சிதம்பர வைஷ்ணவத்துக்கு சைவத்துக்கு போராட்டம் நடக்கும்போது சாமி லெக்சர் கொடுத்துருக்காங்க ஆயிரம் மன்றத்தில். அப்ப இந்த தீட்சிதர்கள் சாமியை கூப்பிட்டு மரியாதை பண்ணியிருக்காங்க. சைவத்தை பற்றி அவ்வளோ அழகாக சொல்லிருக்காங்க. சைவம்னா வெறும் சைவத்தோடு இருக்கிறது இல்லைங்க. உன்னுடைய பேச்சு சைவமாக இருக்கணும், உன்னுடைய பார்வை சைவமாக இருக்கணும், உன்னுடைய எண்ணம் சைவமாக இருக்கணும். பார்க்கும்போதே இப்போ பார்த்தோன்னா சும்மா எரிச்சிற மாதிரி பார்த்தா போச்சு, அவ்வளோதான். உள்ள இருக்கிற சக்தியெல்லாம் போச்சு. உள்ள இருக்கிற ஒருத்தங்க மட்டும்தான் இடம்.
உள்ள ஒருத்தனுக்கு மட்டும்தான் இடம், அவன் இறைவன் மட்டும்தான் இருக்கணும், வேற யாரும் இருக்கக்கூடாது. அவனை மட்டும் உட்கார வச்சிங்கன்னா நம்மளுக்கு என்ன எண்ணம் வருமோ அந்த எண்ணம் வரும், நல்ல சிந்தனை வருமோ அந்த சிந்தனை வரும், இல்லைன்னா வராது, வேற மாதிரி சிந்தனை தான் வரும். இங்க வந்து மனசு மாறலன்னு வச்சுக்க ரொம்ப கஷ்டம். யாரு நம்ம சாமி யாரு? முருகனே நேரில் கண்டு முருகனை எத்தனையோ முறை தரிசனம் பண்ணியிருக்காரு. எத்தனையோ கேஸு வழக்கு தும்பு தும்புல மாட்டி முருகா எனக்கு ஒன்றும் தெரியாது நீ தான் காப்பாற்றிருக்காரு. ராமேஸ்வரத்தில் அவதரிச்சாரு. அங்கிருந்து புறப்பட்டு ஒரு பாம்பன்ல வாழ்ந்தாரு. பாம்பனுக்கு வண்டி ஏந்தி வர்றாரு. மெட்ராஸ் வரும்போது எனக்கு யாருன்னு தெரியாதுப்பா, நீ தான் துணைன்றாரு. வந்து யாரும் ஜட்கா வண்டி ஒன்று நிற்கிது, நேராக வைத்தியநாதபுரம் வண்டி நிற்கிது. அங்கே ஒரு அம்மா வராங்க, வீடு எடுத்துன்னு சாப்பாடு போட்டு அவரை காப்பாற்றுறாங்க. சாப்பாடு போடுறாங்க, உட்கார வைக்கிறாங்க. அங்கே இருக்கார் சாமி. அப்புறம் தான் திருவான்மியூருக்கு வர்றாரு. இங்கே நிலம் பார்க்குறாரு, இங்கே வந்து உட்கார்றாரு. எல்லா கோயிலை விட இது வந்து ஜீவ திருக்கோயில், ஜீவ சமாதின்னு சொல்லலாம். இந்த கோயில் வித்தியாசமான கோயில். நேரம் கொஞ்சம் தான் ஏக தெய்வ வழிபாடு. இன்னைக்கு பெருமாள் கோயில், நாளைக்கு சிவன் கோயில், அதுக்கடுத்தது ஆஞ்சநேயர் கோயில். இப்படி போயின்னா கண்டிப்பாக ஒன்றுமே நடக்காது. குழந்தை பிறந்ததுலேருந்து அவன் கடைசி போகிற வரைக்கும் அவனுக்கு எத்தனை பேர் குழந்தைன்னு பேர், அப்புறம் ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு பேர், அப்புறம் அதுக்கு ஒரு பேர் வைக்கிறோம். ஸ்கூலுக்கு போச்சுன்னா மாணவின்னு பேர், மாணவன்னு பேர், காலேஜுக்கு போனால் ஸ்டூடெண்ட்டுன்னு பேர், காதலிச்சானா காதலன்னு பேர், வேலைக்கு போனோம்னா கிளர்க்குன்னு பேர், அதுலேயே கொஞ்சம் கம்பெனி ஓனர் ஆகிட்டானா முதலாளின்னு பேர், அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கணவன் பேர், குழந்தை பிறந்தா அப்பான்னு பேர், அப்புறம் மனைவி உறவுல மாமன் மச்சான் சித்தப்பான்னு பேர், அப்புறம் அண்ணன் தம்பிக்காரனுக்கு தெரியுமா பெரியப்பான்னு பேர். இன்னைக்கு இருந்து நாளைக்கு மழைகிற இந்த ஜென்மத்துக்கே எத்தனை பேர் அப்படின்னா உலகம் பூரா பரவி இருக்கிற இறைவனுக்கு எத்தனை பேர் இருக்கணும்? அந்த ஒன்று தான் முருகப்பெருமான். ஏன் முருகப்பெருமானை உயர்த்தி சொல்றான்னு கேட்டீங்கன்னா, அவன் ஜோதி வடிவானவன், ஞான வடிவானவன். போன பௌர்ணமி கூட சொன்னேன், ஆண்டி காலத்தை பார்த்தா நம்ம ஆண்டி ஆயிடுவான். ஆண்டின்றது முழுமையான ஞானம். அந்த முழுமையான ஞானத்தை பெறதான் கஷ்டப்படணும் ஒழுமே. இறைவன் அருள் பெறத்துக்கு என்ன வழி? அன்போடு இருங்க, தயவோடு இருங்க, இரக்கத்தோடு இருங்க, வீட்டில் இருக்கிட்ட அன்போடு இருங்க. முதல்ல ஏழைங்களை பாருங்க, உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க அடுத்தவங்களுக்கு. அப்பா சொல்லுவாரு, நல்லது செய்யணாலும் பரவாயில்ல, கெடுதலாம் செய்யாம இருவாரு. எண்ணத்தால கெடுதல் செய்யறான், செயலால கெடு பார்க்கும்போது பார்வையால கெடுதல் செய்யறான். எல்லாம் உள்ள இருந்து ஒருத்த ஒருத்தன் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். ஒவ்வொரு எண்ணமும் அளக்கப்படுகிறதுன்றாரு. நம்ம யாரையும் ஏமாற்ற முடியாது, எல்லாம் உள்ள கேட்டு போட்டு உள்ள எல்லாம் ரெக்கார்டு பண்ணி வச்சுட்டான். ஒவ்வொரு உள்ள இருந்து சாமி என்ன பண்றாரு, ஒவ்வொரு எண்ணமும் அளக்கப்படுகிறதுன்றாரு. அது மாதிரி அணுகிற நீ என்ன எண்ணத்தோட வர, எந்த எண்ணத்தோட செயல்படுற, எந்த எண்ணத்தோட உட்காந்து சாமி கும்பிடுற, அடுத்தவனுக்கு கெட்டு போகணும். ஒரு ஒரு அம்மா சொல்லுது, அவன் என் சொத்து பூரா என் நிலத்தை எடுத்துக்கினா அவன் இப்படி போகணும் அப்படி போகணும்னா முடியுமா?
வாணாம். பெரிய பெரியலாம் எப்படி வாழ்ந்தாங்க? இப்போ சொன்ன மாதிரி அவன் நல்லா இருக்கிற மாதிரி நீங்கள் சொல்லி பாருங்க, கண்டிப்பாக நம்மளை வாழ வைப்பான் சாமி. நம்மளை சாமி நம்மளை காப்பாற்றுவான் அப்படின்ற நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லது நடக்கும். இந்த சாமி கூட நம்மளை கை விட்டானே அவனுக்கு கண்ணியில் இருந்துச்சுன்னா எல்லா தெய்வமும் நம்மளை காப்பாற்றாது. முதல்ல நம்பிக்கை வேணும். யான் ஒருவன் எவன் என்னை நம்புறவன் ஒரு எவனோ அவனுக்கு முருகவேல் செய்ய வேண்டிய செய்யும். அதே மாதிரி சொன்ன இறை தேடுவதோடு இறையும் தேடு, இறை தேடு, அதே சமயம் இறை தெரியும். இது வந்து காவி இல்லை, இது கா ஆரஞ்சு கலர் வேஷ்டி. இது வக்கீல் கோயிலுக்கு போனீங்க, இதுக்கு போன நீதிபதிக்கு போனீங்கன்னா கருப்பு துணி போட்டு வக்கீல் ஆகிட முடியுமா? அவன் ட்ரைனிங்கில் இருக்கிறான். அந்த மாதிரி ட்ரைனிங்கில் உங்களை மாதிரி ட்ரைனிங்கில் இருக்கிறான், அவ்வளோதான். எண்பத்தி நாலுலேருந்து இப்போ இருபத்தி ரெண்டு வருஷம், இருபது முப்பது நாற்பது வருஷமா வந்து ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கிறான் சாமி கிட்ட. இவங்க புரிஞ்சுக்கிட்டே எல்லார்ட்டையும் சாமி தான் இருக்கிறான், எல்லார்ட்டையும் தெய்வீக சக்தி இருக்குது, எல்லாம் சிவம் இருக்குது. இப்போ வர மார்ச் எட்டாம் தேதி என்ன வருதுங்க? ஆ மகா சிவராத்திரி. ஏன் அதுக்கு பேர் மகா சிவராத்திரின்னு சொல்லுவாங்க? சாமி வேற, முருகப்பெருமான் வேற, சிவபெருமான் வேற இல்லை. முருகப்பெருமான் வரணும்னு ஒண்ணுதான். இப்ப சொன்ன மாதிரி ஒரு தெய்வம் தான். அங்க போய் உக்காந்துன்னு சண்முக கோஷம் பாராயணம் பண்ணுங்க, இல்ல சரவண பவன் ஆயிரத்தி எட்டு முறை எழுதுங்க, இல்ல ருத்ராட்சி வச்சுங்க. விழிப்பு நிலை வேண்டாம், உனக்கு கொஞ்சம் கூட விவரம் புரியலடா, விழிப்பு நிலைக்கு வரமாட்டேன்றிய அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? விழிப்பு நிலைக்கு வரணும். அதுதான் கண் விழிக்க சொல்றாங்க. கண் விழிக்க அந்த ஒரு நாள் மட்டும் கண்ணு முழிச்சா போதாது, எதையும் புரிஞ்சிக்கக்கூடிய சக்தி வேணும். நல்லதா கெட்டதா, இது உண்மையா பொய்யா. இறைவனை வணங்க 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 மனமும் அறிவும் தெளிவு பெறும். அப்போ உள்ளகிறவன் சொல்லிடுவான், இந்த பேசுகிற ஆள் மோசமான ஆளு, அவரை நம்பாத உள்ளகிறவன் சொல்லிடுவான். அந்த மாதிரி நீங்க யாரும் நம்பி போனீங்கன்னா உங்களுக்கு கொடுக்கணும் என்ன வந்தால் கொடுத்துருங்க, செய்ய வேண்டிய செய்திருங்க, நல்லபடியாக நடக்கும். அதாவது அன்பு வேற, பாசம் வேற, பற்று வேற. எந்த பற்றும் யார் மேலேயும் வைக்காதீங்க. குழந்தை உங்களுக்கு தான், பிள்ளைங்க தான் உங்களுக்கு தான் பிறந்தாங்க தவிர ஆனால் உங்களுக்காக பிறக்கல. அவன் விதி பிரகாரம் ஒருத்தன் மனுஷ பிறகு எடுக்கிறான் அப்படின்னா அவன் போன ஜென்மத்தை நல்லது செய்து கெட்டது, மூதாதையருடைய குணம், அவங்க அப்பா அம்மா குணம் எத்தனை சேர்ந்து அவன் புள்ளையா வந்து பிறகுறான். அவன் வந்த வேலைக்கு வந்து அவன் பிறந்திருக்கிறான். நீ அவன் மேல பாசம் வச்சுக்கின்னு பற்று வச்சுக்கின்னு நீ உடம்பை கெடுத்துக்கிற. அது ஒரு கதை சொல்லுவார், அப்பா சொன்ன கதை தான். ஒருத்தர் நல்லா செல்வாக்கு, நல்லா சொத்து பத்து நிறைய, சாமி மேல சாமி கும்பிட மாட்டாங்க. எனக்கே சொத்து சோகம் இருக்குது, என் மனைவி மக்களை என் மேல ரொம்ப அன்பா இருக்கிறாங்க, நான் யாரையும் துன்புறுத்துறது இல்லை, நான் சாமியை கும்பிட்றேன், எனக்கு எல்லாம் சொத்து இருக்குதுன்னாரு அப்படின்னாரு. ஒரு பெரியவர்கிட்ட போய் சொன்னேன், ஏன் சாமி சாமி கும்பிடணும், என் மனைவி மக்கள் நான் அன்பு இருக்கிறான், என் பிள்ளை என் மேலே அன்பா இருக்கிறான், என் சொந்தக்காரங்க கூட என் மேலே அன்பா இருக்கிறாங்க, ஆனால் சாமி நான் சந்தோஷமா இருக்கிறேன் அப்படின்னா. அப்படியாப்பா சரி அப்படின்னா நான் ஒரு ஒன்றும் சொல்ல, அவரு ஒரு மருந்து ஒன்று கொடுக்குறேன், ஒரு மருந்து ஒன்று கொடுக்குறேன், அந்த குளிகை ஒன்று கொடுக்குற, அதை சாப்பிட்டுடு, அதை சாப்பிட்டுட்டு போய் நீ போய் படுத்துக்கோ, ஒண்ணு என்ன நடக்குது பாருன்னாரு. சரி, அதே மாதிரி அந்த குளிகை மருந்து சாப்பிட்டா போய் படுத்துட்டான். போய் படுத்துட்டோம்னா கை காலெல்லாம் விரைஞ்சிக்கிச்சு, செத்துட்ட மாதிரி ஆகிட்டான். ஆனால் காது மட்டும் கேட்கும். ஒரு ஒண்ணுமே தெரியாத மாதிரி இந்த பெரிய வர்றாரு, குளிகை கொடுத்த பெரிய சாமி வர்றாரு. என்னம்மா நடந்தது? ஐயோ நல்லா இருந்தாருங்க, இப்படி வந்தாருங்க, ஏதோ சாப்பிட்டாருங்க, ஆயிட்டாருங்க, திடீர்னு போயிட்டாருங்க. ஒரே அழுகுறாங்க எல்லாரும் சேர்ந்து, அம்மா புள்ள அப்பா பெரியப்பா அப்பா எல்லாம் அழுகுறாங்க. அழுகுட்டு அழுவாதீங்கம்மா, இதுக்கு ஒரே ஒரு ரெண்டா ரெண்டு ஒரு கயிறு உங்களுக்கு கொடுக்குறேன், அந்த ஒரு கயிறை வந்து அவர் கையில கொடுத்துருவேன், இன்னொரு கயிறு யார் பிடிக்கிறீங்களோ நான் மந்திரம் சொல்ல சொல்ல அவர் எழுந்துக்குவாரு, கயிறு பிடிக்கிறவங்க உயிர் போயிடும், யார் வர்றதுன்னு கூப்பிட்டாரு. முதல்ல அப்பாவை கூப்பிட்டாரு, அவர் வரமாட்டேன்ட்டாரு. அப்புறம் அம்மாவை கூப்பிட்டாங்க, இவங்க அவரை கவனம்னா வரமாட்டேன்ட்டாங்க. பிள்ளைய கூப்பிட்டாரு, நான் படிச்சு வேலைக்கு போகணும் சம்பாதிக்கணும், வரமாட்டேன்ட்டான். அப்புறம் மனைவியை கூப்பிட்டாரு, ஆனது ஆகி போச்சுங்க, இது மேல அவர் இருந்து என்னங்க பண்ணது, போய் சேர்ந்துட்டாரு, நானும் வரமாட்டேன்ட்டாங்க. எல்லாம் கேட்டுன்னே இருக்கிறான். எப்படி இந்த பாடியை எப்படி எடுத்து போறது, ஆனா கை காலை வெட்டி எடுத்துட்டு போங்கன்றாங்க. இன்னைக்கு இதான் நிலைமை. அதான் பாட்டு சாமி பாடி வச்சுக்கிறாரு. பெற்றவளும் மறப்பால், உற்றவளும் மறப்பால், பிறந்தால் மகனும் மறப்பான், ஒரு நாளும் நீ என்னை மறவாதே முருகா அப்படின்னு பாடியிருக்காரு. ஆனா யாரையும் வெறுக்க வேணாம், உங்க கடமையை நீங்க செய்துட்டுங்க, யார் மேலையும் பற்று வைக்காதீங்க, அன்பு செலுத்துங்க, கருணை காட்டுங்க. அவன் செய்ய வேண்டிய செய்யுது. அவன் தவறு செய்தானா அவனுடைய செயல் பலன் அவனுக்கு, அவனுடைய செயல் ஆக்ஷன் ரியாக்ஷன், அது வந்து யாரும் தப்ப முடியாது. உன் மனசை புண்படுத்துறானா, ஆனா உன் கடமையில் நீ தவறாத. கணவர் சரியில்லையா, நீ கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்திரு. அவர் தப்பா நடக்கிறாரா ரைட்டா அப்புறம் உன் கடமை நீ தவறிட்டி தவறு செய்யல அப்படின்னா உனக்கு அடுத்த பலன் அதிகமாக உண்டு. நாம போய் வாங்கினா எங்க வீட்டில் நிம்மதி இருக்காது. இதான் உலகம். நீ இருக்கிற உலகத்துல நான் வர போனவர் போயிட்டாரு. இன்னைக்கு மரணம் இல்லாம வாழ்றதுக்கு, இந்த உடம்பை நிலை நிறுத்துறதுக்கு சாமி மாதிரி சொந்தமான வீடு நம்ம இனியிருந்து முடிவு பண்ணிக்கணும். அதுக்கு எப்படி நடக்கணும், இந்த வீட்டையே நான் உங்களுக்கு சொந்தமாக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணுன்றதை முடிவு பண்ணிக்கணும். நாம தான் முடிவு பண்ணி நாம தான் நடக்கணும். நம்ம இப்போ எல்லாருக்கும் என்ன பண்றீங்க, கணவன் மனைவிக்கும், மனைவி கணவனுக்கும், பிள்ளைங்களுக்கு எல்லாம் தேடுறீங்க. உங்களுக்காக என்ன தேடுகிறீங்க? ஆன்மீகம் ஒண்டிதான் உங்களுக்கு நிம்மதி தரும். கடவுள் ஒருத்தன் தான் உண்மையான நம்மளுக்கு சொந்தக்காரன், மற்றவங்களாம் அப்படி அப்படியே வந்து போறவங்க தான். இறைவன் ஒருத்தன் தான் நம்மளுக்கு உண்மையான சொந்தம், மற்றபடி எந்த சொந்தமும் நம்மளுக்கு நிற்காது. அவங்கவுங்க போயிடுவாங்க, யார் முன்னையோ பின்னையோ தெரியாது. இருக்கிற வரைக்கும் என்ன ஆட்டம் என்ன பாட்டம். ஒரு பாட்டு கூட எழுத, ஆடாதாடா ஆடாதாடா மனுஷா, நீ ஆடிட்டா அடங்கிடுவான் மனுஷான்னு கேட்கறானா? கிடையாது. ஆடுற வரைக்கும் ஆடிட்டு அப்புறம் நொந்து போன பிறகு அமராத ஆன பிறகு கை கால் போயிட்டு அப்புறம் போயிட்டு அப்புறம் அப்புறம் புத்தி வந்து என்ன பண்றது?
அந்த படத்தை விட கூட கொஞ்சம் ரீமேக் எடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும். அந்த மாதிரி ஆன பிறகு புத்தி வந்து என்ன பண்றது? அன்பால திருத்தலாம், அன்பால பேசலாம், அன்பால மாத்தி கொண்டாடலாம். ஒருத்தர் ஒருத்தர் வராங்க, என் புள்ள தண்டங்க உருப்பிட மாட்டேன் நீயே சொல்றேம்மா, அப்புறம் எப்படி? நீ டெய்லி வாழ்த்து, டெய்லி வாழ்த்து, அப்பா நல்லா இருப்பப்பா வாழ்த்துப்பா, நீ அப்பனை மாதிரியே வந்துக்கிற அம்மா மாதிரியே வந்துக்கிற உருப்பிட மாட்டேன்னா அப்புறம் அவன் இருந்து தருவான். உனையன்றி ஆதரிப்பார் யாருடர், உன்னையே நம்பினேன் கைவிடேல் எனையே. உனையன்றி ஆதரிப்பார் யாருடர், உன்னையே நம்பினேன் கைவிடேல் எனையே. நீ எங்கே போனாலும், வீட்டிலிருந்து வெளியே போனாலும், எங்கே போனாலும் சொல்லிட்டு போகணும். அப்பா சாமி நீ இருக்கியா, உள்ள இருக்கிறியா, நீ என்னை காப்பாற்றுவ, நீ எனக்கு எனக்கு நல்லது செய்வ, நீ இருக்கும்போது எனக்கு என்ன பயம்? சாமி ரெண்டு சொல்றார், என்னை ஆதரித்தருள் பரம ரகசிய சக்தி என்னை ஆதரியால் நிற்குமோ. இந்த ஒரு வார்த்தையே போதும், அவரை நம்புங்க. இன்னொரு வார்த்தை என்ன சொல்றாரு? என்ன தள்ளாலும் தள்ளி என் நம்பினவரை தள்ளாதேன்னு சொல்றாரு. அது முருகன் என்ன சொல்றான்? யாம் இருக்க பயமேன்னு சொல்றான். நம்ம நம் பயப்படாது இருக்கிறோமா? ஐயோ இதுதான் பற்று, அந்த புள்ள ஆச்சே போச்சு, என்ன ஆச்சோ தெரியலையே, வரலையே, ஃபோன் பண்ணி அவன் ஜாலியா இருப்பான். இங்க இந்த அம்மா கவலை பண்ணி இருப்பாங்க, சாப்பிடாம கொள்ளாம. அவன் போனான் போனான் வரம் வர போறான், அவன் நல்ல புத்தி கொடுறான்னு பிரார்த்தனை பண்ணுங்க. நீ சாப்பாடு போடும்போதே உன் கையால் உணர்வு, அந்த உணர்வு போச்சுன்னா அவன் நல்ல மாறிடுவான். சமையல் செய்றீங்க, இவங்க திட்டிங்கன்னே செய்தாங்கன்னா அவர் காலை ஏதோ சத்தம் போட்டு போயிருப்பார். இந்த உணர்வு, இந்த விரல் மூலியமா நம்மளுடைய எண்ணங்கள் பூரா கரண்ட் வழியா அந்த சமையல் இறங்கும். மறுபடியும் சாப்பிட்டோன்னா சண்டை வந்துடும். என்ன காரணம்? நம்மளுடைய எண்ணங்கள் செயல் தான். நம்மளுடைய எண்ணங்களையும் நம்மளுடைய மனசையும் நீங்க சாட்சி பாவனையா பாருங்க. நம்மளுடைய எண்ணம் சுத்தமாகணும், மனசு சுத்தமாகணும், அப்பதான் உள்ள வந்து உட்காருவோம். இப்போ பூஜை ஆரம்பிக்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, ஸ்ரீ பாம்பன் குமரகுருதாஸ் சாமிகளுக்கு, ஸ்ரீமத் குமரகுருதாஸ் சுவாமிகளுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு. என்னைக்காரமா விரதம் இருக்கிறவங்க பட்டியா இருக்காதீங்க, லைட்டா உணவு போட்டுன்னு விரதம் இருங்க. நல்ல பிரார்த்தனை பண்ணுங்க, அடுத்தவங்களோட சேர்ந்து பிரார்த்தனை பண்ணுங்க, எல்லாமே நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு. நல்லமா பேசியிருக்கணும், டைம் இல்லாதால வேக வேகமாக பேசணும், வருத்தமாக இருக்கு. அன்போட பேசணும், இரக்கத்தோட பேசணும். நல்லவனா இருக்கிறது கஷ்டம், நல்லவனா வாழ்றது கஷ்டம், நல்லவனா நடக்கிறது கஷ்டம். ஏன்னா காலம் இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் நம்ம நல்லபடியாக வாழ்வோம், நல்லபடியாக நடக்கிறோம், நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். ஒவ்வொரு படத்தில் அப்படிதான் சொல்றோம், நல்லவனா வாழ்றது கஷ்டம், நல்லவனா இருக்கிறது கஷ்டம், நல்லவனா வாழ்றது கஷ்டம். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம சாமி இடையில நல்லவனாவே இருப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு, பாம்பன் குமரகுருதாஸ் சாமிகளுக்கு.